நீ என்ன ஓட்டு போட்டா என்ன, நீ யாருக்கு போட்டா என்ன, அமித்ஷா சிம் கார்டை மாத்தி மாத்தாருன்னா அவர் ஓட்டு தான் ஜெயிக்கும். அந்த தைரியத்தில் அந்த தென்னாவட்டில் தான் மோடி சொல்றாரு, 400 இடத்தில் ஜெயித்து விட்டேன். எலெக்ஷன் கமிஷன் சொல்றாரு, வேற 400 இடத்துல நான் ஜெயிச்சுட்டேன், ரிசல்ட் அதுக்கு தகுந்த மாதிரி நான் செட் பண்ணு. எலெக்ஷன் கமிஷன் உத்தரவு போட்டார். நீங்களும் நானும் அன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு திருவிழா மாதிரி போயிட்டு தேர் திருவிழா போற மாதிரி போயிட்டு வர போறோம். நம்ம ஓட்டுக்கு ஒரு சட்டம் கிடையாது, ஒரு மரியாதை கிடையாது, சீந்தறதுக்கு ஆள் கிடையாது. அது எங்கேயோ குப்பையில போய் சேர்ந்துரும். 10 மணி வரையிலும் பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வெற்றி வெற்றி வந்துகிட்டே இருக்கும். எதிர்பார்த்தபடியே பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் மிக பிரமாதமாக வந்து கொண்டிருக்கிறது. பாஜக தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுன்னா எங்க மாதிரி ஆளுகள்லாம் தொண்டை தண்ணி போக கத்திக்கிட்டு இருப்போம். 10 மணிக்கு எதிர்பாராத திருப்பம், பாஜக முன்னிலையில் வந்து கொண்டே இருக்கிறது. 11 மணிக்கு சமமாகி விட்டது, இரண்டு கட்சிகளும் சமமாகி விட்டது. 12 மணிக்கு முந்துகிறார்கள், 4 மணிக்கு பாஜக வெற்றி முடிஞ்சு போச்சு. பொட்டாட்டியை காப்பாத்துறது வக்கில்லாத ஒரு ராமனுக்கு போய் கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கிற காலமெல்லாம் சீரிய சாகடிச்சு நாசம் பண்ணவ நீ. உனக்கு இஷ்டம் இருந்தா விபீஷணோட போய் சேரும்னு சொன்ன ஒரு ராமனுக்கு கோயிலாயா? நீ என்னையா ஓட்டு போடுறது, நான் என்னையா ஜெயிக்கிறது? நான் ஜெயிச்சிட்டேன், எனக்கு ஓட்டிங் மிஷின் இருக்குது, நான் சொல்ற மாதிரி வரலாம், சிம் கார்டை மாத்தினா போதும். உங்க போனை எடுங்க, ஒரு பட்டன் அமுத்துனீங்கன்னா அந்த சிம் கார்டு வெளியே வந்துடும். அந்த உங்க போனை எடுத்துட்டு ஏன் சிம் கார்டை உள்ள போட்டா உங்க போன் உங்களுக்கு சிம் கார்டு எடுத்து ஏன் நம்பர் தான் வரும் உங்களுக்கு. அவ்வளவுதாங்க எலெக்ஷனு. வாக்கு ஓட்டு போட்ட பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, தேர்தல் ஆணைய அதிகாரிகளை கண்காணிப்போடு வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தல் நடக்கிற அந்த எந்திரங்களை கண்காணிப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஈரோட்டில் அதை செய்தவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதை ஏன் நாடு முழுவதும் நம்ம செய்யக்கூடாது? நான் ஒரு கல்லூரியில நான் ஒரு தொழில நான் ஒரு டாக்டர், வைத்தியம் பண்ற டாக்டர், ஊசி போடுற டாக்டர், பிஹெச்டி டாக்டர் இல்லை, ஊசி எல்லாம் போட்டு மருத்துவம் பார்க்குற டாக்டர். ஒரு கல்லூரியில வேலை பார்க்குறேன், பொறியியல் கல்லூரியில டாக்டரா இருக்கிறேன். அந்த பொறியியல் கல்லூரியில மாணவர்கள் பல விஷயங்கள் செய்யறாங்க. உதாரணத்துக்கு சொன்ன என்னுடைய மாணவர்கள் உப்புன்னு ஊதுனாக்கா சக்கரை வியாதி இருக்குதான்னு கண்டுபிடிக்கிற இயந்திரங்களை எல்லாம் செஞ்சு அதுக்கு பரிசெல்லாம் வாங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் தலைவராக இருக்கேன். அப்பதான் நான் கேட்டேன், ஏண்டா ஒரு சிம் கார்டை வச்சு ஊதுனா வியாதியவே கண்டுபிடிக்க முடியும்னா இதை வச்சுக்கிட்டு என்னென்னலாம் நான் பண்ண முடியும்னாங்க. அப்பதான் ஒரு பையன் சொன்னான், சார் வச்சிருக்கிறாங்களே EVM machine, voting machine ஒன்று, அது பெரிய ஒரு செல்போன் தான் சார். அது அதில் இருக்கிற சிம் கார்டை எடுத்துட்டு இன்னொரு சிம் கார்டை போட்டால் அதில் இருக்கிறதா சார் வரும், அவ்வளோதான் சார் அது அப்படின்னா. அப்படின்னா என்னடா அர்த்தம்? நீ என்ன ஓட்டு போட்டா என்ன, நீ யாருக்கு போட்டா என்ன, அமித்ஷா சிம் கார்டை மாத்தி மாத்தாருன்னா அவர் ஓட்டு தான் ஜெயிக்கும். அந்த தைரியத்தில் அந்த தென்னாவட்டில் தான் மோடி சொல்றாரு, 400 இடத்தில் ஜெயித்து விட்டேன்.
பார்லிமெண்ட்ல அனௌன்ஸ் பண்றாருங்க, எலெக்ஷன் கமிஷன் சொல்றாரு, வேற 400 இடத்துல நான் ஜெயிச்சுட்டேன், ரிசல்ட் அதுக்கு தகுந்த மாதிரி நான் செட் பண்ணு. எலெக்ஷன் கமிஷன் உத்தரவு போட்டார், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நானும் அன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு திருவிழா மாதிரி போயிட்டு தேர் திருவிழாக்கு போற மாதிரி போயிட்டு வர போறோம். நம்ம ஓட்டுக்கு ஒரு சட்டம் கிடையாது, ஒரு மரியாதை கிடையாது, சீந்தறதுக்கு ஆள் கிடையாது. அது எங்கேயோ குப்பையில போய் சேர்ந்துரும். அவங்க ஓட்டு தான். ஏற்கனவே ஷானவாசம் சார் பேசும்போது சொன்னாங்க, நீங்க ஓட்டு எண்ணிக்கை நடக்கும்போது நீங்க வேடிக்கை பார்க்கணும்னா டிவில எல்லாம் போய் உக்காந்துருப்பேன். 8 மணிக்கு ஓட்டு ஆரம்பிக்கும் எண்ணிக்கை, 10 மணி வரையிலும் பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வெற்றி வெற்றி வந்துகிட்டே இருக்கும். எதிர்பார்த்தபடியே பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் மிக பிரமாதமாக வந்து கொண்டிருக்கிறது, பாஜக தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுன்னு எங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் தொண்டை தண்ணி போக கத்திக்கிட்டு இருப்போம். 10 மணிக்கு எதிர்பாராத திருப்பம், பாஜக முன்னிலையில் வந்து கொண்டே இருக்கிறது. 11 மணிக்கு சமமாகி விட்டது, இரண்டு கட்சிகளும் சமமாகி விட்டது. 12 மணிக்கு முந்துகிறார்கள், 4 மணிக்கு பாஜக வெற்றி, முடிஞ்சு போச்சு. இதுதான் ஒவ்வொரு தேர்தலையும் முடிவுகள். நீங்க இது பாருங்க, சிரிச்சுட்டு போயிடாதீங்க, கை தட்டிட்டு போயிடாதீங்க. ஈரோடு எலெக்ஷன்ல 9:30 இருந்து 10:30 மணி வரையிலும் முன்னணி நிலவரமே வரல. நான் ஒரு டிவியில உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், என்னையா நடக்குது, ஒரு மணி நேரமா முன்னிலை நிலவரமே வரல என்னையான்னு கேட்டுட்டு இருக்கும்போது அங்க இருந்த உங்களை போன்ற ஊடக நண்பர்கள் என்ன நடக்குதுன்னு சண்டைக்கு போனாங்க. கலெக்டர் ஓடியாடுறாரு, உள்ள எல்லாம் நேர்மையா தான் நடக்குது, முடியாது, நாங்க உள்ள போவோம், ஓட்டு இடத்துக்கு நாங்க போவோன்றாங்க. உடனே ஒரு போலீஸ் அதிகாரி இங்க ஒண்ணுமே தப்பு நடக்கலை கேட்கிறாரு. பார்த்தாங்க எலெக்ஷன் ஆணைய, அந்த ஆணைய அதிகாரிகள்லாம் பார்த்தாங்க, ஓ இதுக்கு மேல போனா உதவ விடுவோம், வேற வழி இல்லை. ஓட்டு எண்ணிக்கை நேர்மையா நடத்த எண்ணிக்கை ஆரம்பிச்சாங்க. உடனே எதிர்த்து நின்று அதிமுக வேட்பாளர் 11:30 மணிக்கு நான் தோற்று விட்டேன், இங்க ஜனநாயகம் தோற்று விட்டது ஏன்னா தெரிஞ்சு போச்சு, ஓட்டு எண்ணிக்கை நேர்மையான எண்ண போறாங்க, நம்ம ஜெயிக்க போறதில்லை. விளைவு என்னாச்சு? 70,000 வாக்கு வித்தியாசத்துல பாஜக கூட்டணி தோத்துச்சு அங்க. அதுதான் உண்மையான நிலை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து நாங்க எல்லா இடத்துலையும் ஜெயிப்போம் எந்த தைரியத்துல நீங்க சொல்றீங்க? உழவர்கள் கண்ணு முன்னாடி டெல்லியில வந்து பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி உளுந்து உளுந்து செத்துக்கிட்டு இருக்கிறான். நீ என்ன தைரியமும் திமிரும் இருந்தா ஒரு துபாயில போய் ஒரு ராமர் கோயில போய் சுண்டல் வித்துக்கிட்டு இருப்ப. என்ன ராமன் தான் எனக்கு ஒரு முக்கியம்? பொட்டாட்டியை காப்பாத்துறது வக்கில்லாத ஒரு ராமனுக்கு போய் கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கிற. காலமெல்லாம் சீரிய சாகடிச்சு நாசம் பண்ணவன் நீ. உனக்கு இஷ்டம் இருந்தா விபீஷணோட போய் சேரும் சொன்ன ஒரு ராமனுக்கு கோயிலாயா?
இங்க இருக்கிற பெண்கள் யோசிக்கணும், உங்களையெல்லாம் என்ன கேவலப்படுத்திருக்கானுங்க அவனுங்க. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த திரௌபதி முர்முங்கிறவங்களை வந்து என்ன கேவலப்படுத்தி எவ்வளவு அசிங்கப்படுத்தி ஆபாசப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கூட்டம் எப்படி நிக்குது? எந்த தைரியத்தில் நிக்குது? நீ என்னையா ஓட்டு போடுறது, நான் என்னையா ஜெயிக்கிறது? நான் ஜெயிச்சிட்டேன், எனக்கு ஓட்டிங் மிஷின் இருக்குது, நான் சொல்ற மாதிரி எல்லாம் சிம் கார்டை மாத்தினா போதும். உங்க போனை எடுங்க, ஒரு பட்டன் அமுத்துனீங்கன்னா அந்த சிம் கார்டு வெளியே வந்துடும். அந்த உங்க போனை எடுத்துட்டு ஏன் சிம் கார்டை உள்ள போட்டா உங்க போன் உங்களுக்கு சிம் கார்டு எடுத்து ஏன் நம்பர் தான் வரும் உங்களுக்கு. அவ்வளவுதாங்க எலெக்ஷனு, அவ்வளவுதான் எலெக்ஷன். ஆக ஒரு வகையில நானும் ஐயநாதன் சாரும் தனியா கஷ்டப்பட்டு போராடி கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு அகில இந்தியாவிலும் போறது மாத்திரம் இல்லாம ஒரு எழுச்சி தமிழர் போன்ற ஒரு முக்கியமான தலைவர்கள் அதை கையில் எடுத்துக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள் போது இத்தனை வயது வரையில் நான் வாழ்ந்து அரசியலில் நான் நேரடியாக ஈடுபடலைன்னா கூட ஒரு அரசியல் பின்னணி குடும்பத்தை சேர்ந்தவங்கிற முறையில எனக்கு இருந்த ஒரு ஆதங்கம், யார் யாரோ போராடி பெற்ற, வாதாடி பெற்ற, உயிரை நீத்து பெற்ற ஒரு ஜனநாயகம் இப்படிப்பட்ட ஆட்களால் அநியாயமாக அழிந்து கொண்டிருக்கிறது. அதை கூட தெரியாமல் மக்கள் அறியாமல் இருக்கிறார்களே. பாரதி அழகாக சொன்னான், கஞ்சி குடிப்பதற்கில்லார் அதன் காரணம் இது என்ற அறிவும் இல்லார். கஞ்சி குடிக்கிறது கஞ்சி இல்ல, அது கூட அவனுக்கு கவலை இல்ல, அது ஏன்டா நமக்கு கிடைக்கலங்கிற புத்தி கூட இவனுக்கு இல்லை. இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுக்குது இல்லையா. அதனால நீங்க எல்லாம் வாக்கு ஓட்டு போட்ட பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, தேர்தல் ஆணைய அதிகாரிகளை கண்காணிப்போடு வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தல் நடக்கிற அந்த எந்திரங்களை கண்காணிப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஈரோட்டில் அதை செய்தவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதை ஏன் நாடு முழுவதும் நாம் செய்யக்கூடாது? ஒரு வயதானவன் என்ற முறையிலே இதையெல்லாம் நாங்கள் உயிரோடு இருக்கும்போதே செய்தால் நாங்கள் நிம்மதியாக இருப்பதற்கு எங்களுக்கு இதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
தோழர் திருமாவளவன் அவர்கள் உறுதியாக சொன்னார், உறக்கமிட்டு சொன்னார், பாஜக மோடி மிகப்பெரிய ஃப்ராடுன்னு சொன்னார். இந்த வார்த்தையை சொன்னார். அவருடைய முன்மொழிவை நான் வழிமொழிந்து பாஜக மோடி மிகப்பெரிய ஃப்ராட் என்பதை இந்த கூட்டத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். ஏன் அப்படி சொல்லுகிறேன்? ஹிட்லருடைய வாரிசாக இருக்கக்கூடிய மோடி அவர்கள், அவரோடு இணைந்து செயல்படக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எதையும் செய்ய துணிவார்கள். ஈவிரக்கமற்றவர்கள், ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள், மோசடி செய்து ஆட்சிக்கு வருவது, மோசடி செய்து ஆட்சியை தக்க வைப்பது, மீண்டும் மோசடி செய்து ஆட்சி பிடிக்க வேண்டும் என்று கருதுபவர்கள்.
நான் ஒரு சில உதாரணங்களை சொல்ல விரும்புகிறேன். இந்த தேசத்தினுடைய உச்ச நீதிமன்றம் தேசத்தினுடைய ஜனநாயகத்தினுடைய காவலராக ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தை எப்படி நியமனம் செய்வது, தேர்தல் ஆணையத்தை நியமனம் செய்வதற்கு எத்தகைய குழுவை அமைக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து என்ன சொன்னது? அந்த மூவர் குழுவில் பிரதமர் இருக்க வேண்டும், இரண்டாவதாக எதிர்க்கட்சி தலைவர் இருக்க வேண்டும், மூன்றாவதாக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்க வேண்டும் என்று தெளிவான தீர்ப்பு அளித்தார்கள். மோடி என்ன செய்தார்? பாஜக அரசாங்கம் என்ன செய்தது? உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்கவில்லையே. அதற்கு மாறாக அந்த மூவரை கொண்ட தேர்தல் ஆணையத்தை நியமனம் செய்கிற போது பிரதமர் ஒருவர், இரண்டாவது எதிர்க்கட்சி தலைவர், மூன்றாவது நபர் பிரதமர் யாரை நியமிக்கிறாரோ அமைச்சர், அந்த அமைச்சர் தான் மூன்றாவது உறுப்பினர். போதுமா? தேர்தல் ஜனநாயக பூர்வமாக நடக்க வேண்டும் என்றால், ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால், அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்களே, நமக்கு அரசியல் சுதந்திரம் கிடைத்திருக்கிறது, ஒருவருக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு ஒரு மதிப்பு என்பதுதான் அரசியல் ஜனநாயகம். ஒருவருக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு ஒரு மதிப்பு என்பதை பாதுகாக்க வேண்டும் என்றால் நியாயமாக செயல்படக்கூடிய, ஜனநாயகபூர்வமாக செயல்படக்கூடிய, பாரபட்சம் இல்லாமல் செயல்படக்கூடிய தேர்தல் ஆணையம் நியமிக்கப்பட வேண்டும் என்பது ஒரு அடிப்படையான அம்சம். அதை புறந்தள்ளி, அதை ஒதுக்கிவிட்டு தேர்தல் ஆணையம் நியமிக்கின்ற போது எதிர்க்கட்சி தலைவர் பிரதமர் மூன்றாவதாக தான் சொல்லக்கூடிய அமைச்சர் ஒருவரை நியமித்திருக்காரே, அதுவே ஜனநாயகத்துக்கு விரோதமான மிகப்பெரிய மோசடி என்பதை, பிராட் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மோடியோ பாஜக பிராட் என்பது திருமாவளவன் சொல்வது ஆச்சரியம் அல்ல, ஜி ராமகிருஷ்ணன் சொல்வது ஆச்சரியம் அல்ல. நண்பர்களே, நேற்றைய ஆங்கில நாளேடு இந்து நாளேட்டுடைய தலையங்கத்தை தயவு செய்து நீங்கள் மறுவாசிக்கு உட்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஆங்கில நாளேடு ஒரு பாரபட்சமற்ற ஒரு அரசியலற்ற ஒரு நாளேடு, பாரபட்சம் எழுதக்கூடிய நாளேடு. அந்த நாட்டை தலையங்கம் சொல்லுகிறது. அந்த பிஜேபி பற்றி சொல்லுகிற போது, சண்டிகார் மாநகராட்சி தேர்தலை பற்றி சொல்லுகிற போது பாஜக என்பது மிகப்பெரிய பிராடுன்னு தலையங்கங்க, தலையங்கத்தில் தலைப்பு.
நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆச்சரியம். தோழர் திருமாவளவன் சொல்வதோ நான் சொல்வதோ வீரபாண்டி மற்ற சொல்வது பிரச்சனை இல்லை, ஆச்சரியம் அல்ல. ஒரு நடுநிலை நாளேடு 135 ஆண்டு காலமாக செயல்பட்டுக் கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாளேட்டு தலையங்கத்தினுடைய தலைப்பு என்பது வெறும் ஃப்ராடு இல்ல, ஃபிராக்ரண்ட் ஃப்ராடு. நான் கூட ஐயநாதன் கேட்டேன், அது என்ன ஃபிராக்ரண்ட்னா வாசனைன்னு அர்த்தமாச்சு, ஃப்ராடுனா மோசடின்னு அர்த்தமாச்சு, எப்படி இந்த வாசனை ஃப்ராடு ரெண்டையும் ஒன்னா சொன்னா ரொம்ப தந்திரமான ஃப்ராடுன்றதுக்கு அப்படி சொல்றாங்கன்னாரு. அது என்ன ஃப்ராடு பற்றி அந்த நாளேடு சொல்லுகிறது? சண்டிகர் மாநகராட்சிக்கு தேர்தலுங்க. சண்டிகர் என்பது பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் சேர்ந்த தலைநகரம், ஒரே ரெண்டு மாநிலத்துக்கு ஒரு தலைநகரம். மாநகராட்சி தேர்தல் நடக்குது. 33 மாமன்ற உறுப்பினர் தேர்வு செய்யப்படுறாங்க. மேயர் தேர்தல் நடக்குது. அந்த 30 கவுன்சிலர் ஓட்டு போடணும். ஓட்டு போட்டு முடிச்சாங்க. அது ஓட்டை என்ற தேர்தல் அதிகாரி என்ன செய்தார்னா, இது ஆம் ஆத்மிக்கு போட்ட 8 ஓட்டு செல்லாது, செதஞ்சு போச்சு, பிஜேபி மேயரா ஜெயிச்சாருன்னு அறிவிச்சிட்டார். காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மி இணைந்து மேயர் தேர்தலில் ஒரு வேட்பாளர் நிறுத்தி போட்டியிடுறாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியம், ஐயா பிஜேபிக்கு கவுன்சிலரே கிடையாது, எப்படி 8 ஓட்டு செல்லாதுன்னு சொல்லலாம்? அந்த ஓட்டு செதஞ்சு போச்சு, அது வந்து இன்வேலிட் தேர்தல் அதிகாரி சொல்றாருன்னு சொல்லி அவங்க சுப்ரீம் கோர்ட் வழக்கு போனாங்க. அந்த தலைமை நீதிபதி மூவர் கொண்ட குழு என்ன பண்ணிச்சுன்னா, நீ ஓட்டு பெட்டியை தூக்கிட்டு வா, அந்த தேர்தல் அதிகாரி அழைச்சிட்டு வா, நீ எடுத்த வீடியோ கொண்டு வான்னு சொல்லிட்டாரு. உச்ச நீதிமன்றத்தில் எல்லாருக்கும் வழக்கறிஞர் முன்னிலையில நீதிபதி முன்னிலையில அந்த ஓட்டு பெட்டியை திறந்து என்ன பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மோசடி தேர்தல் அதிகாரிக்கு கைகால் நடுக்குது. ஏன் அவனுக்கு நடுக்குதுன்னா அவன் நடுக்குது, வேர்த்து விறுவிறுத்து போச்சு. காரணம் என்னன்னா, அப்புறம் தான் எடுத்து பார்த்தா தெரியுது, எந்த ஓட்டு சிதைக்கப்படல, செல்லாத ஓட்டு கிடையாது. ஆனா தேர்தல் அதிகாரி மோசடியாக ஒரு பிராடாக ஆம் ஆத்மிக்கு போட்ட 8 ஓட்டை வந்து செல்லாத அறிவிச்சு பிஜேபி வெற்றின்னு அங்க வந்து அறிவிச்சிட்டார். இந்த ஏற்பாட்டை பண்ண பிஜேபி தலைவர் நட்டா என்ன பண்ணாருன்னா, கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா, பிராடு நடந்ததை தெரிஞ்சுக்க வேண்டாமா? உடனே அறிவிச்சாரு, இந்த சண்டிகர் மாநகராட்சியுடைய மேயர் பாஜக வெற்றி இருக்கிறது, இது மோடிக்கு கிடைத்த வெற்றின்னு அறிவிச்சிட்டார். அதை விட ஃப்ராடுன்னு அதை விட பெரிய ஃப்ராடு அவரு. 2 நாள் 3 நாள் உடனே பிஜேபி சார்பா வழக்கு ஆஜரான வக்கீல் இருக்கிறவங்களை கேட்டான், ஆமாங்க வாக்கு எண்ணிக்கை சரியில்லை, மோசடி நடந்து போச்சு, மறு வாக்கு எண்ணிக்கைன்னு கேட்டான். எவ்வளவு கிரிமினல் பாருங்க.
நீதிபதி யோசனை பண்ணாங்க, ஏன் மறு வாக்குப்பதிவு கேட்கறான், ஏதோ சூட்சம் இருக்கு. அடுத்து பத்திரிகை செய்தி வருது, ஒரு 3 ஆம் ஆத்மி கவுன்சிலர் பாஜக விலை கொடுத்து வாங்கிட்டான். அடுத்து மறு வாக்குப்பதிவு ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த 8 கவுன்சிலர்களை பாஜக விலை கொடுத்து வாங்கிவான், ஆக தேர்தல் மோசடி பெறுவான்னு சொல்லி நீதிபதி இனி வந்து மறு வாக்குப்பதிவுக்கு இடமில்ல, 30 ஓட்டு போட்டது பெட்டிக்குள்ள இருக்கு, ஓட்டு போட்டது வீடியோ எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி கடைசியாக நீதிபதிகள் முன்னதாக, வழக்கறிஞர்கள் முன்னதாக அந்த ஓட்டு எண்ணி 8 ஓட்டு செல்லத்தக்க ஓட்டு தான், செல்லாத ஓட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது என்று முடிவு பண்ணி அங்கே பாஜக வெற்றி என்பது மோசடியானது, ஆம் ஆத்மி வெற்றி பெற்றதாக சண்டிகர் மாநிலத்தை சண்டிகர் அறிவிச்சாங்களே, அப்படிப்பட்ட மிகப்பெரிய மோசடி, அந்த மோசடி பேர்வழிகளை நாம் சந்திக்க இருக்கிறோம் தேர்தலில். நண்பர்களே, இந்த ஒப்புகை சீட்டை பற்றி இங்கு விளக்கமாக தோழர் திருமாவர்கள் பேச இருக்கிறார்கள். அதுக்கும் அதிகமாக சொல்ல விரும்பவில்லை. எப்படிப்பட்ட மோசடி பேர்வழிகள்! சில தினங்களுக்கு உச்ச நீதிமன்றம் அந்த 2017ஆம் ஆண்டு பாஜக உருவாக்கிய அந்த தேர்தல் நிதி பத்திர அந்த நிதி வழங்கக்கூடிய திட்டம் இருக்கிறத அம்பலப்படுத்தி தீர்ப்பு வந்திருக்கிறது. அவங்க செஞ்சை நினைச்சு பார்த்தா எப்படிப்பட்ட கிரிமினல்ஸ் பாஜக. 2017 அந்த தேர்தல் நிதி பத்திரம் மூலமாக எதிர்கட்சிகள் போகக்கூடாது, அந்த முதலாளிகள் நிதி பூரா ஆளுங்கட்சி வர வேண்டும் முடிவெடுத்து கிட்டத்தட்ட அந்த 16,000 கோடி ரூபாய் நிதி செய்யல 10,000 கோடிக்கு மேல பிஜேபி கஜானாவுக்கு போயிருக்குன்னு சொன்னா எப்படி சட்டத்தை உருவாக்குனாங்க? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, நீங்க பாரிஸ்காரர் போனீங்கன்னா பெரிய கட்டடம் இருக்கு, ரிசர்வ் பேங்க் RBI எல்லா மாநிலத்திற்கு. அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எப்படி செயல்பட வேண்டும் என்று வெள்ளக்காரங்க தான் சட்டத்தை உருவாக்குனாங்க. 1934ஆம் ஆண்டு வெள்ளக்காரன் காலத்துல ரிசர்வ் பேங்க் இந்தியா எப்படி செயல்பட வேண்டும் என்று அன்னைக்கு உருவாக்கின சட்டம். மோடி அந்த சட்டத்தை திருத்த போறேன்னு சொன்னார். சொன்ன ரிசர்வ் பேங்க் அவர்கள் பதில் போய், ஐயோ சட்டம் திருத்தாதீங்க, வெள்ளக்காரன் உருவாக்குற சட்டம். ஒரு நோட்டு கொடுக்குன்னு சொன்னா அந்த நோட்டு அதிகாரம், இந்த நோட்டுக்கு மதிப்பு கொடுக்கறது ரிசர்வ் பேங்க் தான். அந்த ரிசர்வ் பேங்க் அதிகாரத்தை ஸ்டேட் பேங்க் கொடுக்காதீங்க, இந்தியன் பேங்க் கொடுக்காதீங்க, கோஆபரேட்டிவ் பேங்க் கொடுக்காதீங்க, எங்க அதிகாரத்தை பறிக்காதீங்கன்னு ரிசர்வ் பேங்க் அவர்கள் வந்து கெஞ்சி கேட்டுக்கிட்டார். மோடி 1934ஆம் ஆண்டு வெள்ளக்காரன் உருவாக்கின அந்த ரிசர்வ் பேங்க் சட்டத்தை திருத்திட்டார். ரூபா நோட்டு இருக்கா கையில? அவன் எப்படி ஃப்ராடுங்கிறது பாருங்க தோழர்களே. ரிசர்வ் பேங்க் என்ன சொன்னார்னா, இந்த நோட்ல ஒரு வாசகம் எழுதி நான் கையெழுத்து போட்டிருக்கிறேன், ரிசர்வ் பேங்க் அவர் நான் கையெழுத்து போட்டிருக்கிறேன், இந்த அதிகாரம் எனக்கு மட்டும்தான் இருக்கு, இந்த அதிகாரத்தை வேற யாரும் கொடுத்துடாதீங்க. என்ன அதிகாரம்? I promise to pay the bearer sum of 500 rupees.
இந்த நோட்டு யாரிடம் இருக்கிறதோ அவருக்கு 500 ரூபாய் நான் தருவதாக உறுதி அளிக்கிறேன். 5 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய்னா அவர் என்ன பண்றாரு? இந்த உறுதி அளிக்கக்கூடிய அதிகாரம் என்பது ரிசர்வ் பேங்கை தவிர வேற யாருக்கும் இருக்கக்கூடாது. என் அதிகாரத்தை பறிச்சிடாதீங்க, நீங்க போட்ட சட்டம் இல்ல, வெள்ளக்காரங்காலத்துல போட்ட சட்டம் மாத்தாதீங்கன்னு கெஞ்சி கேட்டாரு. ஆனா மோடி என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னா, அந்த 34 உருவாக்கின அந்த ரிசர்வ் பேங்க் சட்டம், அந்த சட்டத்தை திருத்தி உனக்கல்ல அதிகாரத்தை மாத்திட்டோம்னாரு. ரிசர்வ் பேங்க் சட்டத்தை திருத்தி 500 ரூபாய் கொடுக்க நோட்டை கொடுத்து இந்த உறுதி எனக்கு தான் ரிசர்வ் பேங்க்ல யாரோட பண்ணலாம். ஒண்ணு ஒரு திருத்தமாச்சா? அடுத்து கம்பெனி ஆக்ட், MRF கம்பெனியா, லைலண்ட் கம்பெனியா, சிம்சன் கம்பெனியா, டிவிஎஸ் கம்பெனியா, கம்பெனி முதலாளிகள் யாருக்கா நன்கொடை கொடுக்கணும்னா அந்த அவங்க வர லாபத்துல 7.5% மேல லாபம் கொடுக்க கூடாதுன்னு இருக்குங்க கம்பெனி சட்டத்துல. ஆனா அந்த வரம்பை திருத்திட்டா மோடி திருத்தி, அது என்ன 7% இஷ்டப்படி கொடுக்கிட்டு வாங்கிக்கலாமே, அந்த சட்டம் அந்த கம்பெனி ஆக்ட அதை திருத்தினாங்க. தேர்தல் ஆணையம் அன்னைக்கு ஒரு நல்ல ஆணையர் இருந்தார். இப்ப நீங்க வந்து ஒரு செக் மூலம் ஒரு அரசியல் கட்சிக்கு நிதி வருதுன்னு சொன்னா நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு கணக்கு கொடுக்கறப்ப அந்த பட்டியல் போட்டு ராமசாமி 1 லட்சம் கொடுத்தாரு, குப்புசாமி 50,000 கொடுத்தாரு, அந்த பட்டியல் போட்டு கொடுக்கணும். நீங்க தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல பார்த்தா பட்டியல் இருக்கும் வருஷம் வருஷம். ஆனா என்ன தடுத்து எடுத்தாங்கன்னா, ஒரு முதலாளி வந்து ஒரு கட்சி ஒரு அரசுக்கு நிதி கொடுத்தா அது தேர்தல் ஆணையம் கேட்க முடியாது, தேர்தல் அதிகாரம் இல்லை என்று அந்த சட்டத்தையும் திருத்திட்டாங்க. கிரிமினலான வேலை. இத்தகைய மோடி ஆட்சியும் அமித்ஷா ஆட்சி என்பர்களே, இந்த மசோதா பார்லிமெண்ட்டுக்கு வரும்பொழுது அன்னைக்கு வந்து ராஜ்யசபையில பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை, லோக்சபா மெஜாரிட்டி சட்டம் நிறைவேறிடும், ராஜ்யசபா நிறைவேறாது. அப்ப ராஜ்யசபை மெஜாரிட்டி இல்லாத காரணத்தால மோடி என்ன பண்ணான்னா, இது பணம் சம்பந்தப்பட்ட மசோதான்னு சொல்லி ராஜ்யசபைக்கு போகாமலேயே லோக்சபால நிறைவேற்றிட்டாங்க. நண்பர்களே, அவ்வளவும் அம்பலப்பட்டு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புல அம்பேத்கரை மேற்கோள் காட்டுகிறார்கள். உச்சநீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டுகிற போது அம்பேத்கர் அவர்கள் ஒருவருக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு ஒரு மதிப்புன்னு சொல்லக்கூடிய அதை சிதைக்கக்கூடிய மோசடியான வேளையில் இந்த நிதி பத்திர இந்த சட்டம் வந்திருக்கிறது. ஆகவே இது ரத்து செய்யப்படுகிறது. ரத்து செய்யறது மட்டுமல்ல, என்ன உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்கன்னா ஸ்டேட் பேங்க் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, மரியாதையா தீர்ப்பளிச்ச 3 வாரத்துக்குள்ள 15 நாளைக்குள்ள இந்த பட்டியலை போல எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துரு. இன்னைக்கு வந்திருக்காருல்ல சென்னைக்கு, அவருக்கு என்ன சொல்லிருக்காங்கன்னா, உன்கிட்ட பட்டியல் வந்த உடனே அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள பட்டியலை வெளியீடு, நீ வெப்சைட்ல போடுன்னு சொல்லிட்டாங்க. என்ன மோசடி பண்ண போறான்னு தெரியல.
நான் உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், ஒரு பாஜக தலைவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தால் கூட அவர்கள் சாதாரண தலைவர்கள் அல்ல. மோசடி பேர்வழிகள். சொல்லப்போனா நீங்க வந்து இன்னைக்கு செய்தி வந்திருக்கு, சத்யபால் மாலிக்னு ஜம்மு காஷ்மீருடைய கவர்னராக இருந்தவருங்க. அவர் என்ன சொன்னார்னா, இந்த புல்வாமான ஒரு சம்பவம், கோர சம்பவம் நடந்ததாக தேர்தலை பயன்படுத்தி மோடி ஜெயிச்சார்ல, அதை பற்றி சொல்லுகிற போது இது மத்திய அரசாங்கத்தினுடைய தவறால் நடந்த சம்பவம் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுங்களா? ராணுவ வீரர்கள் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலிருந்து தலைநகரம் ஸ்ரீநகருக்கு வரணும்னு கேட்கிறாங்க. பாதியில தீவிரவாதிகள் இருக்கிறாங்க. ஆகவே அந்த ராணுவங்களுக்கு தேவையான விமானங்களை மத்திய அரசாங்கம் அனுப்ப வேணும்னு கவர்னர் கேட்கிறார். அப்ப கவர்னருக்கு தகவல் தான் கேட்கிறாரு. ஒரு 150 கிலோமீட்டர் ராணுவர்கள் வந்து நீங்க லாரியில வந்தாங்கன்னு சொன்னா தீவிரவாதி குண்டு வச்சிருவான், செத்துருவாங்க, பாதிப்பு ஏற்படும். ஆகவே லாரியில வர வேண்டாம், வாகனத்துல வேண்டாம், விமானத்தை அனுப்புங்க, விமானத்தை அனுப்புங்க கவர்னர் சொல்றாருங்க. ஆனா மோடி அரசாங்கம் விமானம் அனுப்பல, அவங்க லாரியில வந்தாங்க. புல்வாமா விபத்தாச்சு. அப்பதான் சொல்றாரு, இந்த ராணுவர்கள் இறந்ததற்கு பொறுப்பேற்க வேண்டியது மத்திய அரசாங்கம் மோடி என்று அந்த சத்யபால் மாலிக் ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தில் சொல்லிட்டார். நேற்று போல ஒரு வீட்டுல ரெய்டு சிபிஐ ஆமா நடந்துகிட்டு இருக்கு. தோழர்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், பாஜக உண்மையான கூட்டணி கட்சிகள் அமலாக்கத்துறை சிபிஐ தான், மற்ற அரசியல் கட்சிகள் இல்ல. ஒரு ஆள் வந்து இதுல மீம்ஸ் போட்டான், நீங்க எல்லாருக்கும் பாரத ரத்னா கொடுக்குறீங்க, இந்த அமலாக்கத்துறைக்கு என்னைக்குதான் பாரத ரத்னா கொடுக்க போறீங்க, அவங்க உதவி செய்யறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பாசிச தன்மை கொண்ட மோசடிக்காரர்கள் தலைமை தாங்கக்கூடிய அந்த பாஜக எதையும் செய்வார்கள். அப்படி எதையும் செய்வார்கள் வருகிற போது நாம் மக்களை திரட்டி மக்கள் ஆதரவோடு பாஜக தோற்கடிக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு உருவாகி வருகிற போது அது இந்த மின்னணு வாக்கு இயந்திரத்தினால் கெட்டுவிடக் கூடாது. காலை செய்தி வந்திருக்கிறது, உத்தரப்பிரதேச காங்கிரசுக்கும் அது மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவுக்கும் ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. அங்கே காங்கிரஸ் 17 தொகுதிகளில் அந்த அகிலேஷ் சமாஜ்வாதி கட்சி 63 போட்டியிடுறாங்க. மத்திய பிரதேசல அந்த சமாஜ்வாதி கட்சி ஒரு சீட்டு கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு செய்தி வந்திருக்கிறது, குஜராத் மாநிலத்துல, ஹரியானாவில, கோவாவில, அந்த பஞ்சாப் எல்லா இடங்களிலும் காங்கிரசுக்கு ஆம் ஆத்மி உடன்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தென் மாநிலங்கள்ல பாஜக ஜெயிக்க முடியாது. உத்தரப்பிரதேச ஒன்றுபட்டு இருக்கிறாங்க, மத்திய பிரதேச ஒன்றுபட்டு இருக்கிறாங்க, குஜராத்ல, டெல்லியில, ஹரியானா ஒன்றுபட்டு இருக்கிறாங்க சொன்னா பாஜக வீழ்த்த முடியும் என்ற அந்த நம்பிக்கை உருவாகி வருகிற போது ஒரு மோசடி மூலமாக இந்த மின்னணு இயந்திரத்தை வைத்து அவர் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்ற காரணத்திற்காக மின்னணு இயந்திரத்தை முற்றாக நாம் மாற்ற முடியாது சொன்னால் கூட இங்கே பெரியவர்கள் சொன்னது போல அதை உத்தரவாதப்படுத்தக்கூடிய அடிப்படையில் ஒப்புகை சீட்டு இருக்கிறது. அந்த மின்னணுவில் கிடைக்கக்கூடிய வாக்குகளையும் ஒப்புகை சீட்டினுடைய வாக்குகளையும் இரண்டையும் எண்ணி பார்த்து பிறகுதான் முடிவை அறிவிக்க வேண்டும் என்பதோடு மட்டுமல்ல, எந்த சின்னத்திற்கு வாக்களிக்கிறோமோ அந்த வாக்களித்த பிறகு கண்ட்ரோல் யூனிட் ஒப்புகை சீட்டில் முரண்பாடு இருக்கக்கூடாது, வேறு மோசடிக்கு வழி இருக்கக்கூடாது அடிப்படையில் தான் நண்பர்கள் இன்று காலையிலே தேர்தல் ஆணையம் சந்திக்கிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக திருமான கோரிக்கை வைத்திருந்தாரோ 100% ஒப்புகை சீட்டை ஒப்புகை சீட்டை முறை கொண்டு வரப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மனு கொடுத்திருக்கிறது, வேறு சிபிஐ மனு கொடுத்திருக்கிறது. அடிப்படையில் நண்பர்களே, நாம் வரக்கூடிய தேர்தலிலே இங்கு மக்களை திரட்டுவது மட்டுமல்லாமல் அந்த தேர்தல் நடைபெறுகிற போது தேர்தல் ஆணையம் என்பது 100% ஒப்புகை சீட்டை அந்த அடையாள அடிப்படையாக வைத்தான் தேர்தல் முடிவு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டு அறிவிக்க வேண்டும் என்று கோரக்கூடிய முக்கியமான கோரிக்கை வைத்து நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக முழுமையாக ஆதரிப்பதோடு இந்த முழக்கத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.